வணக்கம்ங்க. நான் கொல்லவட்டிலேருந்து மணிங்க. இப்போ மாமங்கிட்ட லோக மாமங்கிட்ட தாய் தரவு வாங்கினோமுங்க. இப்போ அதுலேருந்து நுண்ணூட்ட சத்துக்கெல்லாம் பிரித்து காட்டு விட்டுட்டு இருக்கிறோமுங்க. ஒரு 5-6 வருஷமாக இதை விட்டுக்கிட்டு இருக்கிறோமுங்க.
1 லிட்டர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் லிட்டர் கிட்ட பண்ணியிருக்கோம்.
1 லிட்டர் 1 லட்சம் லிட்டர் தனியாக விட்டுருக்குறோமுங்க. நான் மாமன் சொன்ன அடிப்படை நாங்களும் தனியாக போட்டு எடுத்தோமுங்க. அதை பார்க்கலாமுங்க. சாணப்பாசி நாங்களும் சுயமா தயாரிச்சோமுங்க. அதுவும் இருக்குது. உங்களுக்கு
மாப்பிள்ள நீங்களும் நம்ம சொன்ன மாதிரி சாணியை போட்டு பிரிச்சு எடுத்து சாணம்.
பிரித்து எடுத்துங்க. அந்த கரைசலும் இருக்குதுங்க.
Right okay.
அதுவும் இருக்குதுங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன டவுட்டோ, நீங்கள் என்ன வெள்ளாம வைக்கிறீங்க, நீங்கள் எந்த ஊருங்க?
எங்களுது வந்து
அறிமுகப்படுத்த
அறிமுகம் எந்த ஊருங்க?
நான் வந்து பரத்துங்கண்ணா, வக்கீலாக இருக்கேன், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்க. வக்கீலா இருக்கிறீங்க.
எங்கள் ஊர் பாண்டமங்கலம்.
சரிங்க. பாண்டமங்கலம்.
எங்கள் தோட்டம் வந்து கட்டமரப்பாளையம் தான்.
சரிங்க.
நான் மாமாவை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக லோகமாவை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அவர்கிட்ட தான் ஆரம்பித்தா வாங்கிட்டு வந்து எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்து இது வந்து ஒரு பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ண ஆரம்பித்தோம்.
வாங்கிட்டு இருக்கிறீங்க. சரி.
ஓரளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னா இருந்தால் இந்த மாதிரி டெக்னாலஜி வைஸாக கொஞ்சம்
பெரிய அளவில் பண்ணணும்.
ம்.
பண்ணலாம், கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம். ஏன்னா 1000 லிட்டர் கலக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
கலக்கிற சிரமமுங்க. ஆமாம். ஆ.
அதுக்காக அந்த வேலை கொஞ்சம் தடபட ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாங்கும் போது உங்கள் வீடியோ பார்த்தோம், உங்கள் மாமா சொன்னார்.
சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் அதுதான் கேட்டோன்னே கையோட கூட்டிகிட்டே வந்துட்டார், வா போகலாம் அப்படின்னு.
சரி சரி சரிங்க. அல்ல, அதான் இடுபொருள் பாருங்க. எல்லா இடுபொருள் பார்த்தீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா சொல்லுங்க.
மாப்பிள்ள உங்களுக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்துனீங்க, ரிசல்ட் எப்படி?
ரிசல்ட்லாம் நல்லா இருக்குதுங்க. நாங்கள் கடலைக்கு பயன்படுத்தணுங்க. இப்போ எங்கள் கண்ணுவழி காட்டுக்கு பயன்படுத்தினோம், சிறப்பாக இருக்குது. கண்ணுவழி காட்டுலேயும் நல்ல மகசூல் எடுக்குதுங்க. இப்போ நிலக்கடலை போட்டு நல்ல ரிசல்ட்டுங்க. எங்களுக்கு பூச்சி வரட்டியோ கெமிக்கலோ எதுவும் அடிக்கலைங்க. எல்லாமே நல்ல பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரே கரைசல் வச்சு நம்ம நுண்ணூட்டங்களும் தயாரிச்சுக்கலாங்க, பூச்சி வரட்டியும் தயாரிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணால் கொடுக்கலாம் மண்ணுக்கு.
அதுதாங்கண்ணா.
நீங்கள்
மாப்பிள்ள அப்போ உங்கள்கிட்ட சாணப்பாசி கரைசல் தாய் தரணும்னா இது ஒன்று மட்டும்தான். இதை வச்சு எல்லாமே பண்ணிடுறீங்க.
ஒன்று மட்டும்தான் எல்லாத்தையும் நம்ம நுண்ணூட்டம் பண்ணிக்கலாமுங்க. இப்போ சாணப்பாசி ஒன்று இருந்துனாங்க, நீங்கள் அதில் எந்த இடுபொருள் போட்டீங்கன்னாலும் பல மடங்கா பெருக்கி கொடுத்துருங்க.
ஆ
இப்போ தொட்டிலேருந்து வர நுண்ணூட்டம் வருது இல்லைங்க, அதில் எல்லாம் சத்துல் இருக்கு. இது சாணப்பாசியோடு மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அதிகமான நுண்ணூட்டம் ஆகுது இல்லைங்க. எங்களுது இலை தழைகள் தானுங்க. இலை தழைகளுங்க அந்த கோழி கழிவுகள் மீன் கழிவுகள் போட்டு என்ரிச் பண்ணி கொடுக்குறதான்னு வைங்களேன்.
இது கோழி
கோழி தென்னை மரத்துக்கு தென்னை ஓலையிலேயே சத்துக்களை பிரிச்சு கொடுக்கலாம்னு ஒரு சோதனை முயற்சியில் போகுதுங்க.
தென்னை மரத்துக்கு மட்டும் இது தென்னை மரத்துக்கு
ஃபர்ஸ்ட் டைம் இந்த முட்டையெல்லாம் அங்கே இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமுங்க. முட்டை அங்கே இருக்குதுங்க. ஏன்னா நம்ம காட்டுலயும் நம்ம சத்து இருக்குது இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ எந்த இடுபொருளும் விலையில காசு கொடுத்து வாங்காதீங்க.
வெளியில வாங்குறது இல்லைங்க.
எல்லாம் சாணப்பாசி கரைசல் தான் ஒன்று தயார்.
சாணப்பாசி கரைசல் பயன்படுத்தி தான்
இப்போ அந்த தென்னை தேங்காயோட மட்டை, உளி மட்டை அதெல்லாம் போட்டு
அதையும் போடலாமுங்க. அது போடலாம்னா பெரு சோதனை முயற்சி இருக்குதுங்க. அடுத்து தொட்டி பெருசா கட்டிக்கிட்டு அதுல போட்டுக்கலாம். ஏன்னா இடம் பிடிக்காது இல்லைங்க.
அதே மாதிரி
மாப்பிள நீ கட்டுறியெல்லாம் போட்டுரு.
பெரிய தொட்டியை போட்டுருங்க.
போட்டுருவாங்க. அதே மாதிரி தொட்டி வட்டமாக போட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
வட்டமா போட்டோம்னா அந்த சுழற்சி நல்லா இருக்குங்க,
நீங்கள்
கலக்கிறதுக்கு
கலக்கறக்கு நல்லா இருக்குங்க. அப்புறம் பூமியோட சுழற்சிக்கு ஏர் சர்க்குலேஷன் ஆகுதுங்க. நம்ம எல்லாமே பொருளாதார அடிப்படைங்க. அவங்க அவங்க தோட்டத்துக்கு அவங்க அவங்க விஞ்ஞானிங்க. அதுக்கு அமைப்பு கட்டமைப்பு பண்ணிக்கணுங்க. ஏன்னா நம்ம தோட்டத்துக்கு எங்களோட ஒரு மாதிரி இருக்குங்க, உங்களது ஒரு மாதிரி இருக்கு. பொருளாதார அடிப்படையில எது வேணுமோ செஞ்சுக்கலாம்.
தேவைகளுக்கு தகுந்த மாதிரி, தேவைகளுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தேவைகள் வேணுமோ.
ஆனா இப்படித்தான் செட்டு போட்டு தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. வெயில்ல வச்சுக்கலாமுங்க,
அது பதிலாக ஒரு.
ஓப்பன்.
ஓப்பன். இப்ப நீங்க